கடைசியில் இந்த வாரம் வெளியேற போகிறது இந்த ஸ்ட்ராங் போட்டியாளராக Double Eviction இருக்காமே அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக போன வாரம் பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு பிக் பாஸ் ஷோவில் யாரையுமே விஜய் சேதுபதி எவிக்ட் பண்ணாமல் விட்டுட்டாரு. மேலும் புதுசாக பார்த்தீங்கன்னா 6 வைல்ட் கார்டு கண்டெஸ்டண்ட்டே வந்துட்டு உள்ளே நுழைச்சி ஒரு அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே டிராஃபிக் ஜாம் பண்ணி விட்டுட்டாரு அப்படின்ட்டு தான் சொல்லணும். இந்த நிலையில் இந்த வாரம் ஒருத்தருக்கு பதிலாக 2 பேர் எவிக்ஷன் ஆக போகிறதாகவும் தகவல்கள் கசிஞ்சிருக்குது. அதுவும் அந்த ஸ்ட்ராங் போட்டியாளர் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகிறதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்குது. ஸோ விஜய் விஷால் சௌந்தர்யா பற்றி பேசிட்டு வர்றது குறித்து விஜய் சேதுபதி கேள்வி எழுப்பணும் அப்படிங்கிற மாதிரியாவும் நெட்டிசன்கள் கொந்தளிச்சிட்டு வராங்க. பிக் பாஸ் ஷோவில் சௌந்தர்யா தான் இந்த முறை டைட்டில் அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லப்பட்டுட்டு வருது. மேலும் வைல்ட் கார்டு போட்டியாளர்கள் எல்லாமே வேஸ்ட் பீஸ் அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் ட்ரோல் பண்ணிட்டு வராங்க. இதுவரை இல்லாத அளவுக்கு இந்த சீசனில் நல்லா விளையாடுற போட்டியாளர்களையுமே சீரியல் நடிகர்களையுமே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே அனுப்பியிருக்கிறாங்க. ஆனால் அதுவே ரசிகர்களை பயங்கரமாக போர் அடிக்க வச்சிருது அப்படின்னும் உண்மை தன்மையே இல்லாதது போல் ட்ராமா எஃபெக்டே கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் சொல்லிட்டு வராங்க. பிக் பாஸ் ஷோவை புதுசாக தொகுத்து வழங்குற விஜய் சேதுபதி ஓவர் டாமினேட் பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியாவும் போட்டியாளர்களை பேச விடுறதே கிடையாது, அடக்குமுறை அதிகமாக பண்ணுறாரு அப்படிங்கிற மாதிரியாவும் அர்ணவை தொடர்ந்து தர்ஷாவுமே பார்த்தீங்க அப்படின்னா வெளியே கொடுத்த பேட்டியில் வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் உள்ளே இருக்கிற போட்டியாளர்களுடைய கருத்துமே பார்த்தீங்க அப்படின்னா அதுவாகவே இருக்கிறதுனால ரசிகர்கள் வந்துட்டு கோவிச்சுக்கிறாங்க. கமல் சாரையே ட்ரோல் பண்ண சோஷியல் மீடியா இப்போ விஜய் சேதுபதியை மட்டும் விட்டு வைக்குமா என்ன அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுமே பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாகவே இருக்குது. அண்ட் இந்த ட்ரோல்ஸ் அண்ட் கான்ட்ரவர்சிஸ் எல்லாத்தையுமே விஜய் சேதுபதி எப்படி சமாளிக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்புமே அதிகமாக இருக்குது. இந்த முறை பிக் பாஸ் ஷோவில் தொடர்ந்து 10க்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் வந்துட்டு நாமினேட் ஆகிட்டு வராங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஏகப்பட்ட போட்டியாளர்கள் உள்ளே இருக்கிறதுனால இந்த வாரம் 2 பேரை வெளியேற்றதுக்கு அதிகம் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இந்த வாரம் சாச்சனா, சுனிதா, விஷால், அருண், முத்துக்குமரன், விஜய், ஆனந்தி, ஜாக்லின், தீபக், ரஞ்சித், பவித்ரா, அன்ஷிதா இந்த மாதிரி மொத்தமாக 11 பேர் நாமினேட் ஆயிருக்கிறாங்க. ரஞ்சித் பார்த்தீங்கன்னா எவிக்ஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கின நிலையில் அவர் டேஞ்சர் ஜோனில் இல்லை. அவரை விடவும் குறைவான ஓட்டுகளோட ஆஃப்லைன் போலிங்கில் இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சாச்சனா, சுனிதா அண்ட் ஆர்ஜே ஆனந்தி தான். ஆனந்தி நாமினேட் ஆகாமலே இது வரைக்குமே எஸ்கேப் ஆகிட்டு வந்த நிலையில் இந்த வீக் தான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்க நாமினேட்டில் சிக்கியிருக்கிறாங்க. அண்ட் அதே போல் அவங்களுக்கு வெளியே பெருசாக பிஆர் டீம் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரியாவும் தெரியுது. ஸோ அதனால் ஓட்டிங்லுமே பார்த்தீங்க அப்படின்னா இவங்க தான் கடைசியில் இருக்கிறாங்க. ஆர்ஜி ஆனந்தி அண்ட் சுனிதா கடைசியில் இருக்கிற நிலையில் போன வாரமே சுனிதா எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஸோ இந்த வாரம் ஆனந்தியோட சேர்ந்து அவங்கள அனுப்பிடுங்க பிக் பாஸ் அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் கோரிக்கை வச்சுட்டு வராங்க. ஆனந்தி ஸ்ட்ராங்கான பிளேயர், அவங்களுக்கு பதிலாக மினி ஜூலியா மாறிட்டு வர சாட்சனாவை தயவு செஞ்சு வெளியே அனுப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் வந்துட்டு கோரிக்கை வச்சுட்டு வராங்க. இந்த 3 பேரில் ஒருத்தர் அப்படி இல்லைன்னா 2 பேர் இந்த வாரம் வெளியே போகிறது உறுதி அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் கசிஞ்சிருக்குது. ஸோ எனிவே யார் வெளியே போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.